உலக தமிழர்கள் அனைவருக்கும் SSV ஆன்மீக சேனலின் இனிய வணக்கம். தொடர்ந்து என்னை தொடர்பு கொண்டு என்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த பதிவில் 2024ஆம் ஆண்டு ஆனி மாதம் எந்தெந்த சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம் என்பதை பார்ப்போம். இந்த மாதம் உபய மாதமாக இருப்பதால் புதியதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் பூமி பூஜை போடக்கூடாது, கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது, வாசக்கால் வைக்கக்கூடாது. இந்த மாதம் வாஸ்து நாள் கிடையாது. சென்ற மாதங்களில் பூமி பூஜை போட்டு வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள் தொடர்ந்து வீடு கட்டலாம். ஆனால் ஆனி மாதத்தில் திருமணம் செய்யலாம் என்று சாஸ்திர நூல்கள் கூறுகிறது. ஆனி மாதத்தில் மூத்த புத்திரனுக்கும் மூத்த புத்திரிக்கும் திருமணம் செய்யக்கூடாது. தாலி பிரித்து கோர்த்தல், சீமந்தம் போன்ற நிகழ்ச்சிகள் செய்யலாம். 2024ஆம் ஆண்டு ஆனி மாதத்தில் திருமணம் செய்ய உகந்த நாட்களை பார்ப்போம். 2024 ஆனி மாதம் 2ஆம் தேதி 16/6/24 ஞாயிற்றுக்கிழமை. ஆனி மாதம் 3ஆம் தேதி 17/6/24 திங்கட்கிழமை. ஆனி மாதம் 23ஆம் தேதி 7/7/24 ஞாயிற்றுக்கிழமை. ஆனி மாதம் 26ஆம் தேதி 10/7/24 புதன்கிழமை. ஆனி மாதம் 28ஆம் தேதி 12/7/24 வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்கள் 2024 ஆனி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சிறப்பான திருமண நாட்கள் ஆகும். இந்த நாட்களில் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை செய்து எல்லா வளமும் பெற நாங்கள் எங்கள் SSV ஆன்மீக சேனல் வாயிலாக இறைவனை வேண்டி வணங்குகிறோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இதுபோன்ற பயனுள்ள தகவல்கள் உங்கள் வீட்டிலிருந்தே பெற எங்கள் SSV ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.